மற்றும் கழுத்து புற்றுநோய் தினத்திற்கான ஊடக சந்திப்பில் உள்ளோம். உலக தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் தினம் ஒவ்வொரு வருடமும் இலங்கையில் ஜூலை 27ஆம் திகதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்குரிய தொனிப்பொருளானது வாய் புற்றுநோய் பற்றி விழிப்புடன் இருங்கள் மற்றும் ஆரோக்கியமாக இருங்கள் என்பதாகும். வாய் புற்றுநோயை பொறுத்தமட்டில் வாய் புற்றுநோயானது இலங்கையில் இரண்டாவது பொதுவான புற்றுநோயாக காணப்படுகின்றது. அதே சமயம் ஆண்களில் ஏற்படுகின்ற புற்றுநோய்களில் முதலிடத்திலும் பெண்களில் ஏற்படும் புற்றுநோய்களில் முதல் 8 புற்றுநோய்களில் ஒன்றாகவும் காணப்படுகின்றது. அதே சமயம் 2021ஆம் ஆண்டு புற்றுநோய் தரவுகளின்படி 3361 புதிய புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் தினமும் 3 வாய் புற்றுநோய் சம்பந்தமான மரணங்கள் இலங்கையில் ஏற்படுகின்றது. எனவே இதை வைத்துக்கொண்டு நீங்கள் வாய் புற்றுநோயால் ஏற்படுகின்ற சுமையை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நாங்கள் வாய் புற்றுநோயை பற்றி பார்ப்போமானால் வாய் புற்றுநோய் தடுக்கக்கூடிய புற்றுநோயாக காணப்படுகின்றது. பெரும்பாலான சமயங்களில் தடுக்கக்கூடிய புற்றுநோய், அதே சமயம் ஆரம்பத்திலே கண்டறியக்கூடிய புற்றுநோயாக காணப்படுகின்றது. ஆரம்பத்திலே இவ்வகையான வாய் புற்றுநோய்களை கண்டறிந்து தேவையான சிகிச்சைகளை பெறுவோமானால் நாங்கள் பாரதூரமான விளைவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் மிகவும் துரதிருஷ்டவசமாக இலங்கையில் 63% வாய் புற்றுநோயாளர்கள் மிகவும் தாமதமான நிலைகளில், அதாவது நாங்கள் ஸ்டேஜ் 3 அல்லது ஸ்டேஜ் 4 என்று சொல்லுவோம், மிகவும் தாமதமான நிலைகளில் கண்டறியப்படுகின்றார்கள். அடுத்ததாக நான் கூறினேன் வாய் புற்றுநோய் தடுக்கக்கூடிய புற்றுநோயாகும் என்று. பெரும்பாலான வாய் புற்றுநோய்கள் எமது ஆபத்து பழக்க வழக்கங்களால் ஏற்படுகின்றது. அவ்வாறான மிக முக்கியமான ஆபத்து பழக்க வழக்கங்களாவன புகையிலை மற்றும் பாக்கு அடங்கிய வெற்றிலை கூறு மெல்லுதல், புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல், மேலும் மிக முக்கியமாக வர்த்தக ரீதியிலான பாக்கு மற்றும் புகையிலை அடங்கிய பேக்கெட்டுகள், அதாவது மாவா, பாபுல், மற்றது பான்பராக் போன்ற பேக்கெட் போன்ற வர்த்தக பொருட்களை மெல்லுதல் என்பனவாகும். அடுத்ததாக நான் கூறியது போல் வாய் புற்றுநோயானது முன்கூட்டியே, அதாவது அதன் ஆரம்ப முன்கூட்டியே கண்டறியக்கூடிய ஒரு புற்றுநோயாக காணப்படுகின்றது. அதாவது வாய் புற்றுநோய் வருவதற்கு முன்னர் எதிர்காலத்தில் வாய் புற்றுநோயாக மாறக்கூடிய சில புண்கள் அல்லது கோளாறுகள் எமது வாய்க்குழியில் ஏற்படுகின்றது. இவற்றை நாங்கள் இலகுவாக கண்டறிந்து கொள்ளலாம். இவ்வாறு ஆரம்பத்திலே கண்டறிந்து நாங்கள் தேவையான சிகிச்சைகளை பெற்றால் எமக்கு சிறந்த விளைவுகளை காண முடியும். அவ்வாறான சில அறிகுறிகளை, அதாவது நாங்கள் ஆரம்ப வாய் புற்றுநோய் முன் அறிகுறிகளை பற்றி பார்த்தோமானால் வாய்க்குழியில் ஏற்படுகின்ற வெள்ளை நிறமான திட்டுகள், சிவப்பு நிறமான திட்டுகள் அல்லது சிவப்பும் வெள்ளையும் கலந்த சில திட்டுகள் மற்றும் காரமான உணவுகளை உட்கொள்ளும் பொழுது எமது வாய்க்குழியில் எரிவு ஏற்படுதல், மற்றது வாயை திறக்கும் திறன் படிப்படியாக குறைவடைதல், மேலும் வாய்க்குழியில் உள்ள இழையங்கள் வெளிரிய நிறமாக மாறுதல் என்பனவாகும். இவ்வாறான நாங்கள் அறிகுறிகளை இரண்டு முறைகளில் நாங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒன்று சுயவாய் பரிசோதனை, மற்றது மருத்துவ பரிசோதனை என்பதாகும். முதலில் சுயவாய் பரிசோதனையை பற்றி பார்ப்போமானால் இது மிகவும் இலகுவானதொன்று. நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே காலையில் நல்லொரு வெளிச்சம் படும் இடத்துக்கு சென்று கண்ணாடிக்கு முன்னின்று உங்கள் வாயை திறந்து ஒரு ஒழுங்கான முறையில், அதாவது நான் இந்த படத்தில் காட்டியது போல் மேல் மற்றும் கீழுதடு, கன்னத்தின் உள்ளே இருபுறமும், நாக்கின் அனைத்து பக்கங்களும், வாயின் அடிப்பகுதி மற்றும் அன்னம் என்பவற்றை பரிசோதித்தல் வேண்டும். இவ்வாறு நீங்கள் ஏதேனும் ஒரு அறிகுறிகளை, அதாவது அசாதாரணமான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தால் அருகிலுள்ள பல் வைத்தியரிடம் உடனடியாக சென்று காட்ட வேண்டும். அதே சமயம் நாங்கள் மருத்துவ வாய் பரிசோதனையை எடுத்துக்கொண்டோமானால் இது வந்து பல் மருத்துவரால் அல்லது வைத்தியரால் மேற்கொள்ளப்படுகின்றது. அவர்கள் ஏதாவது அசாதாரண அறிகுறிகளை காணும் பொழுது உங்களை அருகிலுள்ள வாய் மற்றும் முகத்தாடை சீரமைப்பு அறுவை சிகிச்சை நிலையத்திற்கு பரிந்துரைக்கப்படுவார்கள். அங்கு வாய் மற்றும் முகத்தாடை சீரமைப்பு அறுவை சிகிச்சை நிபுணர்களால் இந்நோயாளர்கள் நிர்வகிக்கப்பட்டு தேவையான பின்தொடர்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். எனவே உங்களுக்கு நாங்கள் மிக முக்கியமாக கூறுகின்ற இரண்டு விடயங்கள், வாய் புற்றுநோயிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கு முதலில் ஆபத்து பழக்கங்களிலிருந்து முற்றாக விலகி இருத்தல் வேண்டும். அதே சமயம் ஆரம்பத்திலே நீங்கள் வாய் புற்றுநோய் முன்னறிகுறிகளை கண்டறிந்தால் உடனடியாக சென்று தேவையான சிகிச்சை முறைகளை பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அதே சமயம் இதற்கு அமைவாக தேசிய ரீதியில் தேசிய புற்றுநோய் ஒழிப்பு நிகழ்ச்சி திட்டமும் இலங்கை சுகாதார அமைச்சும் ஒன்றிணைந்து ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் வாய் புற்றுநோயை தடுப்பதற்குரிய பல திட்டங்களை மேற்கொள்கின்றது. இதில் மிக முக்கியமானது மாவட்ட ரீதியில் பாடசாலை மாணவர்களுக்கு வாய் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஆபத்து காரணிகளை பற்றி வரைதல் போட்டி, சித்திர போட்டிகளும், மேலும் பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வுகளை நடமாடும் பல் சிகிச்சை நிலையங்கள் மூலமாக வழங்குவதிலும் தேவையான வாய் பரிசோதனைகளை மேற்கொள்வதும் ஆகும். அதே சமயம் ஆபத்து பழக்க வழக்கங்களை கொண்ட ஆபத்து குழுக்கள், அதாவது சாரதிகள், மீனவர்கள், விவசாயிகள் போன்றவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஊடகங்கள் மூலமாக வழங்குவதும், மேலும் அவர்களுக்கு தேவையான வாய் பரிசோதனைகளை மேற்கொள்ளுதலும் ஆகும். எனவே நாங்கள் கேட்டுக்கொள்வது அனைத்து சுகாதார நிறுவனங்களும் சுகாதாரம் அல்லாத நிறுவனங்களும் ஒன்றிணைந்து வாய் புற்றுநோயை தடுப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.